நாளைக்கு அமைதியான முறையில கோவிலுக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்வுல திராவிட முன்னேற்ற கழகம் கை வைப்பதை எந்த காலத்திலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தொடர் தலைவருக்கு அறிவுரை சொல்லியிருக்கோம், எல்லா கோயிலையும் பண்ணுங்க, அனுமதி எல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அவங்க என்ன ஸ்டாப் பண்றாங்க பாத்துக்கலாம். எல்லாம் ஒரு அளவுக்கு தானே பொறுக்க முடியும். அரசுங்கிறது ஒழுக்கமா நடந்தா தான் அரசுக்கு மரியாதை. அரசு ஒழுக்கமா நடந்துக்கலைன்னா அரசுக்கு மரியாதை கிடையாது. நாங்க அதுல மிக தெளிவாக கண்டிஷன் நீங்க போடுங்க, பொது இடத்துல கொண்டாடாதீங்க, கொண்டாடல. கோவிலுக்குள்ள கொண்டாடுறதுல என்னென்ன பிரச்சனை? இது பிரிட்டிஷ் அரசு எப்படி இந்தியாவை நடத்தினாங்களோ, சத்தியாகிரகத்தை எப்படி நடத்தினாங்களோ அது மாதிரிதான் நடத்தணும். ஏன்னா இந்த அரசுக்கு ஆணவம் அதிகமாகிவிட்டது. மக்களுடைய வழிபாட்டு நெறிமுறையில கை வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த அரசுக்கு அதற்கு மேல மரியாதை இல்லைங்க. ஆனா இன்னைக்கு முதன் முதலாக கோவில்ல வந்து அன்னதானம் போடுவதற்கு அனுமதி இல்லை. ஆனா கோவில்ல மக்கள் பசிக்கு யாரோ வந்து சாப்பாடு போடுறாங்க, அது தலைவருக்கு என்ன கடமை இருக்கு? அப்படின்னா எல்லா கோயிலும் நாளைக்கு நீ சாப்பாடு போடுறேன்னு தமிழக அரசு நான் கேட்கிறேன். சரி, நீ பிஜேபியை சாப்பாடு போடாதேன்னு சொல்ற, இன்னொருத்தர சாப்பாடு போட வேண்டாம்னு தமிழக அரசு சொல்றாங்கன்னா, நாளைக்கு முதலமைச்சர் ஆர்டர் போட்டுட்டும் எல்லா கோயில்லையும் நாங்க சாப்பாடு போடுறோம், நாங்க சாப்பாடு போட வரல. இந்த நிகழ்வை ஒரு பிரசாதமாக நம்முடைய கட்சியும் பொதுமக்களும் வேறு வேறு இயக்கங்களும் இணைந்து எல்லா கோவில்லையும் நாளைக்கு அன்னதானம் போடணும்னு ஒரு பெரிய முடிவோட களமிறங்கியிருக்கிறாங்க. இதை ஏன் தடுக்கிறீங்க? முதல் கேள்வி. ஒரு ஊருக்கு ஆயிரம் பேர் வரலான்னு இருந்தது திமுக இன்னைக்கு ஊருக்கு பத்தாயிரம் பேர்த்த வர்றதுக்கான அடித்தளத்தை இவங்களே போட்டு கொடுத்துட்டாங்க. நாளைக்கு அமைதியான முறையில கோவிலுக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்வுல திராவிட முன்னேற்ற கழகம் கை வைப்பதை எந்த காலத்திலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தொடர் தலைவருக்கு அறிவுரை சொல்லியிருக்கோம், எல்லா கோயிலையும் பண்ணுங்க, அனுமதி எல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அவங்க என்ன ஸ்டாப் பண்றாங்க பாத்துக்கலாம். எல்லா கோயிலையும் போய் பண்ணுங்க, மக்களுக்கு சாப்பாடு போடுங்க, திருப்தியா சாப்பாடு போடுங்க, பஜனை பண்ணுங்க, ராம கீர்த்தனை பண்ணுங்க. எல்லா கோவில்லையும் அங்க இருக்கக்கூடிய சிறு கடவுள் பெரு கடவுளுக்கு மரியாதை செய்து நாளைக்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிராண பிரதிஷ்டை அப்படிங்கறனால ஸ்ரீராமனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்களை எல்லாம் இணைத்து அந்த கோயில்ல விழா எடுங்கன்னு நாங்க சொல்லியிருக்கோம். அதை யாரு தடுக்கிறாங்கன்னு நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு தடுக்கலாம். இதை தடுத்தா தான் லா அண்ட் ஆர்டர் ஆகும். நாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு தெளிவா சொல்றோம், உங்களுடைய மகன் நடத்துற விழாவுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பேருந்து எல்லாம் திருப்பி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் திருப்பி, ஒரு மகன் கங்கை கொடியேத்துறாங்க, மகன் நிகழ்வு நடத்துறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குடும்ப விழா போல திமுகவினுடைய இளைஞரணி விழா நடந்து கொண்டிருக்கிறது. குடும்ப விழா போல ஏதோ குடும்பத்தில் நடக்கிற ஒரு கல்யாணம் காது குத்து மாதிரி நடத்துறாங்க. அதற்கெல்லாம் தமிழக அரசு அனுமதி கொடுக்கும், அதற்கெல்லாம் ஆறாயிரம் போலீஸ்காரங்களை செக்யூரிட்டி போடுவாங்க, அதற்கெல்லாம் மக்களுக்கு உபத்திரம் நடக்கும். ஆனா கோவில்ல ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிராண பிரதிஷ்டை நடக்கக்கூடிய நிகழ்வுல பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம, பப்ளிக் ரேலி போடுற பர்மிஷன் கேட்டாங்களானே, ரோட்ல உட்கார்ந்து பண்ற பர்மிஷன் கேட்டாங்களானே, கோவிலுக்குள்ள நடக்கிற நிகழ்வு இவர்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று சொல்வதற்கு என்ன உரிமை இருக்கணும்? அதனால சேகர் பாபு அவர்கள் பச்சை பை சொல்றாங்க. காவல்துறைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
ஒரு ஊர்ல ஒரு கிறிஸ்தவர் இருக்காரு, ஒரு இஸ்லாமியர் இருக்கார். அந்த ஊர்ல ஆயிரம் ஹிந்து இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அப்ப ஹிந்து பண்டிகை கொண்டாடக்கூடாது. நாளைல இருந்து இதே தான் தீபாவளிக்கு பொங்கலுக்கு அப்ளிகபிளா? நாளைக்கு தீபாவளி பொங்கலுக்கு இந்த அரசு வந்து இதே மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்து, இல்ல இல்ல அந்த நிராகரிப்பு கடித்த சமூக வலைதளத்துல படிங்க, இந்த ஊர்ல கிறிஸ்தவர் வாழ்கின்றார்கள், இந்த ஊர்ல இஸ்லாமியர் வாழ்கின்றார்கள், அதனால இந்த ஊர்ல நீங்க பிராண பிரதிஷ்டை இந்த கோயிலை நடத்தா சட்டம் ஒழுங்கு கெடும். இதை விட கேவலமான ஒரு அரசை என்னுடைய வாழ்நாளிலே நான் பார்க்க போவது கிடையாது. நாளைக்கு தீபாவளி கொண்டாடணும், பொது இடத்துல பட்டாசு வெடிக்கணும்னா அந்த ஊர்ல ஒரு இஸ்லாமியரும் கிறிஸ்தவர் இருக்கிறாங்க, அதனால கொண்டாட முடியாதுன்னு சொன்னா தமிழ்நாட்டில் என்ன புதுசா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் நாளை தடையை மீறி இது நடக்கும், தடையை மீறி இது நடக்கும். எங்களுடைய தொண்டர்களுக்கு எல்லாம் நாங்க சொல்லியிருக்கோம், தடையை மீறி இறங்க பாத்துக்கலாம். எல்லாம் ஒரு அளவுக்கு தானே பொறுக்க முடியும். அரசுங்கிறது ஒழுக்கமா நடந்தா தான் அரசுக்கு மரியாதை. அரசு ஒழுக்கமா நடந்துக்கலைன்னா அரசுக்கு மரியாதை கிடையாது. நாங்க அதுல மிக தெளிவாக இருக்கின்றோம். நாளைக்கு நடப்பது மரியாதையாக அரசுக்கு எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக முறையாக அனுமதி கடிதம் கொடுத்து கண்டிஷன் நீங்க போடுங்க. பொது இடத்துல கொண்டாடாதீங்க, கொண்டாடல. கோவிலுக்குள்ள கொண்டாடுறதுல என்னென்ன பிரச்சனை? நானே ஸ்ரீரங்கம் கோவில்ல உத்தராகண்ட்ல நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பங்கேற்ற விழாவில, கேதார்நாத் விழாவில நான் இங்கே பங்கேற்றேன். எல்இடி ஸ்கிரீன்ல கோவிலுக்குள்ள இருந்தோம். அப்ப அனுமதி, இப்ப அனுமதி இல்லை. அதனால இந்த எல்லா கேள்விகளும் மக்கள் கேட்கிறாங்க. நாளைக்கு தடையெல்லாம் தாண்டி இது நடக்கத்தான் போகுது. அதனால திமுக அரசு புரிந்து கொள்ள வேண்டும், இது பிரிட்டிஷ் அரசு எப்படி இந்தியாவை நடத்தினாங்களோ, மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வந்த பிறகு இந்த சம்பரான் சத்தியாகிரகத்தை எப்படி நடத்தினாங்களோ அது மாதிரிதான் நடத்தணும். ஏன்னா இந்த அரசுக்கு ஆணவம் அதிகமாகிவிட்டது. மக்களுடைய வழிபாட்டு நெறிமுறையில கை வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த அரசுக்கு அதற்கு மேல மரியாதை இல்லைங்க. அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தொண்டனும் தலைவனும் நாளை அரசை மதிக்கப் போவது கிடையாது. அரசு தன்னுடைய கோட்பாடுகளை மதித்தால் மட்டும்தான் அந்த அரசுக்கு எங்களுடைய மரியாதை. எப்படி வேணாலும் நாங்க நடத்துவோம், சர்வதிகாரி மாதிரி பிஹேவ் பண்ணுவோம். ஆனா குடும்ப விழா மாதிரி திமுக வந்து சேலத்தில் நடத்துவாங்க, அதற்கெல்லாம் அனுமதி இருக்கும், மக்களுக்கு தொந்தரவு இருக்கும். ஆனா இதற்கு அனுமதி இல்லை, அந்த அரசை நாங்க எதற்கு மதிக்க வேண்டும் என்ன நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். நாளை தமிழக மக்கள் எல்லா கோவில்லையும் வந்து பங்கேற்க போறாங்க, வீட்டுல தீபம் ஏற்ற போறாங்க. எல்லோரும் இந்த முக்கியமான பிராண பிரதிஷ்டை நிகழ்விலே தமிழகம் மிக விமரிசையாக பங்கேற்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அதை பாரதிய ஜனதா கட்சி முன்னின்று நடத்தும். தடைகளுக்கு அஞ்ச அஞ்சுபவர்கள் அந்த கட்சியில யாரும் இல்லைங்க.